இன்னைக்கு இந்த இடத்துல எதுக்கு நம்ம கூடியிருக்கோம்னா, இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் சுற்றுச்சூழல் சார்ந்த விழிப்புணர்வு களப்பணிகளில் நம்ம ஈடுபட்டிருக்கோம். இந்த பயிற்சியில் உங்களுக்கு சூழலியல் சார்ந்த சிந்தனையை விதைப்பதற்காக நம்ம மாவட்டத்தில் இந்த இயக்கத்தின் மூலியமாக உங்களோட பகிர்ந்துக்கிறதுல உங்களை சந்தித்ததில் ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. சரி, இப்போது human being in red alert அப்படின்னு ஒன்று வந்திருக்கு. என்ன sir human being in red alert அப்படின்னா, மனித குலமே மிக ஆபத்தான ஒரு சூழலில் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா, நாமும் ஒரு காரணம், வளர்ந்த நாடுகளும் ஒரு காரணம். சரியா? காலநிலை மாற்றம் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை இப்போ எல்லா இடங்களையும் கேள்விப்பட்டிருப்பேன். ரீசெண்டாக கூட தமிழக அரசால் காலநிலை மாற்றம் 3.0 அப்படின்னு ஒன்று தொடங்கப்பட்டது. ஆமாம் இருக்கா? இந்த காலநிலை மாற்றம்னா என்ன சார்? முடியும். காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது என்னன்னா கிளைமேட் சேஞ்ச். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடர்களுக்குள்ள நம்ம வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. நம்மளோட இயல்பு வாழ்க்கை என்பது மிக மோசமான ஒரு சூழலாக பாதிக்கப்பட்டு இப்போ நம்மளோட சூழ்நிலைகளை ரொம்ப மாறிடுச்சு. மனிதர்கள் மட்டுமல்ல, பறவைகளும் பூச்சிகளும் பல்லுயிர்களும் இங்கே வாழக்கூடிய எல்லா லிவிங் ஆர்கானிசமும் நான் லிவிங் ஆர்கானிசம் ஆல்சோ, உயிரே இல்லாத பொருட்கள் கூட இன்றைக்கு மாசு காரணமாக மிகப்பெரிய சூழலியல் பிரச்சனைகளுக்கு ஒரு இயல்பான வாழ்க்கையை நம்மளால் இப்போ வாழ முடியல. 1986க்கு அப்புறம் பிறந்த தலைமுறைகள், நான் உட்பட, நாம் ஒரு மாதம் கூட முழுமையான ஒரு கிளைமேட்டை நம்ம அனுபவிக்க முடியல. அது முழுமையான வெயிலாக இருக்கட்டும், அல்லது முழுமையான மழையாக இருக்கட்டும், பனிக்காலமாக இருக்கட்டும், நம்மளால் அனுபவிக்க முடியல. இனிவரும் உங்கள் தலைமுறையும் மிக மோசமான ஒரு பேரிடரை சந்திக்க போகிறது. இதுதான் காலநிலை மாற்றம். 2060-70களில் உலகத்தோட வெப்பநிலை 1.5% உயருது அப்படின்னு ஒரு கண்டென்ட் சொன்னாங்க. ஆனால் அது 2030லேயே அந்த வெப்பநிலையை நம்ம எட்ட போகிறோம். இதனால் என்ன சார் பிரச்சனை அப்படின்னா, இப்போ இருக்கு இல்லையா, இப்போ இந்த மாதம் பிப்ரவரி இப்போவே இவ்வளோ வெயில் இருக்குது. மே மாதத்தில் நம்மளோட நிலைமையை நினச்சி பாருங்க எப்படி இருக்குன்னு. அந்த வெயிலில் நம்மளால் நடக்க முடியாது, எந்த வேலையுமே ஒரு ஒரு அசௌகரியமான நிலை. காலைல ஒரு சார் சொன்னார் இல்லையா, இந்த காலநிலை மாற்றம் மிக மிக பெரிய பேரழிவுகளை உண்டு பண்ணுது. இது என்ன காரணம்னா, உலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள், அவர்கள் நுகர்வு கலாச்சாரத்தினால் அவர்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருட்களாக இருக்கட்டும், அது ஃப்ரீசராக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜின்னு சொல்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அல்லது வாகனங்களாக இருக்கட்டும். ஒரு வீட்டில் 2 காரு 3 காரு அல்லது 2 டூ வீலர், இந்த மாதிரி இந்த வளர்ந்த நாடுகள்னு சொல்லக்கூடியதெல்லாம் மனிதனோட அறியாமையால், மனிதனுடைய பேராசையால் நிறைய வாகனங்கள், நிறைய நுகர்வு கலாச்சாரத்தை நான் கன்சியூம் பண்ணுறோம், எடுத்துக்கிட்டே இருக்கோம். கரண்ட் யூஸ் பண்ணுறோம், ஃபேன் யூஸ் பண்ணுறோம், டிவி யூஸ் பண்ணுறோம். இப்படி அளவுக்கு அதிகமாக இயற்கையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறதால யார் பாதிக்கப்படுறான்னா நம்மளை போல் வளர்ந்து வர நாடுகள், இன்னும் பின்தங்கிய நாடுகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இந்த எல்னினோ விளைவுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படிதானே? எல்னினோ விளைவு. இந்த விளைவுகளால் நிறைய ஸ்பீசிஸ் எக்ஸ்டிங்க்ட் ஆகுது. அப்படின்னா என்ன சார்னா, நிறைய பெயரே தெரியாத உயிரினங்கள் கூட அழிவின் விளிம்பில் போயிட்டு இருக்கு. அதாவது நமக்கு தெரியாத, இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க, பல வருஷங்களுக்கு அப்புறம் மனிதகுலம் புதுசாக கண்டுபிடிக்கக்கூடிய உயிர்கள் உடனே இருக்கக்கூடிய ஒரு சூழல், அவ்வளவு மோசமான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு. அதிகப்படியான வெள்ளமும் அதிகப்படியான வெப்பமும் உலகத்தில் எல்லா இடங்கள்லையும் ரீசெண்டாக மதுரையில் கூட பதிவாகிட்டே இருக்கு. அப்போது ஒரு 2 மாதம் மழை பொழிய வேண்டிய ஒரு சூழல், 2 நாளில் மழை பெய்தால் எப்படி பூமி அந்த தண்ணியை இருத்து வைத்துக் கொள்ளும்? முடியாது. அப்போ தான் ஃப்ளட்டுங்கிற கான்செப்ட் உருவாகுது, பெருவெள்ளம். அப்போ அந்த பெருவெள்ளம் உருவாகுவது என்ன ஆகுது? அங்கே இருக்கிற மக்களோ உயிரினங்களோ வெள்ளத்தில் பாதிக்கப்படுறாங்க. அப்போது ஒரே நாள் 1000 பேர், 2000 பேர், 1 கோடி பேர் செத்தாதான் அரசாங்கமோ அல்லது பொதுமக்களோ அது ஒரு பெரிய விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கிது. ஆனால் ஒவ்வொரு நாளும் காலநிலை மாற்றத்தால், காற்று மாசுபாட்டினால், நீர் மாசுபாட்டினால் உலகெங்கிலும் இறந்துகிட்டே இருக்காங்க, உயிர்களும் சரி மனிதர்களும் சரி. அப்போ நமக்கு ஒரு பெரிய பேரிடர், அந்த பிளேக் நோய், கொள்ளை நோய்கள் வந்தால் மட்டும் இல்லை, இப்போ கொரோனா வந்த மாதிரி பெரிய பெரிய சாவு வந்தால் தான் இங்கே கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறது கிடையாது. கிளைமேட் சேஞ்சுங்கிறது பிறவாத, இன்னும் பிறவாத தலைமுறைகள், இன்னும் பிறக்காத குழந்தையை கூட பாதிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த காலநிலை மாற்றத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். இதை தெரிந்து கொண்டு நாம் என்ன களத்தில் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும். நாம் ஒவ்வொருவரும், ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் உலக நாடுகளை பற்றி கேள்வி கேட்க வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும். உலக நாடுகள் இவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, பேரழிவுகளை ஏற்படுத்துறாங்க. அமெரிக்கா உட்பட அவங்க என்ன செய்கிறாங்க, 2015 பாரிஸ் மாநாட்டில் எல்லாம் முடிவு பண்ணுறாங்க, உலக நாடுகள் வந்து அதிகமாக, அளவுக்கு அதிகமாக பொல்யூஷனை ஏற்படுத்துகிறாங்க, இந்த மாசுபாட்டை குறைக்கணும்னா வளர்ந்து வர நாடுகளுக்கு ஒரு நிதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 100 பில்லியன் அமௌண்ட் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு பிறகு ஒரு பைசா கூட கொடுக்கல நம்ம நாடுகளுக்கோ மற்ற நாடுகளுக்கோ. அப்போ தொடர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஆடம்பர வாழ்க்கையினால் இயற்கையை சூதாடிக்கிட்டே, இயற்கையின் மீதான வன்முறையை அதிகப்படுத்திட்டே போகிறாங்க. இப்போ லாஸ் ஏஞ்சலில் ஏற்பட்ட விபத்து தான் அதான் ஒரு உதாரணம். அது தனி மனிதனால் ஏற்படுத்தப்பட்டங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது, அல்லது இயற்கையாகவே தானாகவே தீப்பற்றி எரிஞ்சதுன்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அப்போ அங்கே இருக்கிற பெரிய பெரிய பில்டிங்கு, பெரிய பெரிய ஸ்ட்ரக்சர்ஸ், ஹாலிவுட் நகரம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய வர்த்தக மையங்கள், ரிசார்ட்டு, பெரிய பெரிய ஹோட்டல்ஸ், மால்ஸு, பண்ணை வீடுகள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடுச்சு. பல பில்லியன் கோடி. அப்போ நம்ம ஊர்லேயும் இதே போல் வெயிலால் திடீர்னு தீப்பற்றி எரியக்கூடிய ஒரு சூழல் வரும். அப்போ இதெல்லாம் கட்டுக்குள்ளே கொண்டு வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் நம்ம நீர்நிலைகளை முறையாக பராமரிக்க வேண்டும். நாம் நம்மோட பகுதிகளில் மரங்களை நட வேண்டும். இந்த சுற்றுச்சூழலை சார்ந்த அறிவை நாம் பெற்றிருக்க வேண்டும். சுற்றுச்சூழல் சீர்கேடு நடக்கும்போது ஒரு கேள்வியை எழுப்பக்கூடிய ஒரு திறன் நம்மக்கிட்ட வேணும், அறிவார்ந்த சிந்தனை வேணும். அதுக்கு தான் அந்த இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தில் ஒரு பயிற்சி தரோம். என்ன பயிற்சி சார் அப்படின்னா, காலையிலேருந்து பார்த்தோம் இல்லையா, சூழல் சார்ந்த சிந்தனையை உருவாக்க வேண்டும். இப்போ என்ன பார்த்தோம்? நாட்டு விதைகளை பார்த்தோம், இயற்கை விவசாயங்களை பார்த்தோம், எப்படி ஒரு விதையை கொண்டு வர்றது அப்படின்னு பார்த்தோம். அப்போ இந்த காலநிலை மாற்றத்தால் எப்படி ஒரு பயிர் சாகுபடி பண்ண முடியல, ஏன் ஒரு விவசாயி தொடர்ந்து ஏழையாகவே மாறிட்டு இருக்காரு, ஏன் அவர் வாழ்வியலில் இவ்வளோ மாற்றங்கள் ஏற்படுது, இறுதியாக தற்கொலை முடிவுக்கு போகிறாரு. இப்போ பெரும்பான்மையான மக்கள் வந்து நம்ம விவசாய குடும்பம் தான். அப்போ இதுலேயே அந்த காலநிலை மாற்றம் இருக்குது. அப்போ ஒரு சராசரி வாழ்வியலை நம்மளால் வாழ முடியலன்னா இதற்கு காரணம் நாமளும் இதோட ஒரு சின்ன பொறுப்பை நாம் ஏற்றுக்கொண்டு நாமளும் இந்த காலநிலை மாற்றத்துக்கு எதிராக செயல்படணும். 2050 சென்னையில் பெருவாரியான இடங்கள் மூழ்கிவிடும். தூத்துக்குடியில் சில பகுதிகள், கடலூர் மாவட்டத்தில் சில பகுதிகள், நாகப்பட்டினத்தில் சில பகுதிகள், இது எல்லாமே காணாமல் போயிடும். கடலோர மாவட்டங்கள் எல்லாம் கண்டிப்பாக நீரில் மூழ்கிவிடும். இதுக்கு காரணம் என்ன சார்? குளோபல் வார்மிங், உலக வெப்பமயமாதல். அப்போ யாரோ பயன்படுத்துறது மட்டும் இல்லை, நம்ம நாடுகளில் பொது போக்குவரத்தை பயன்படுத்தாமல் நம்ம கார்பன் ஃபுட் பிரிண்ட்னு சொல்லக்கூடிய கார்பன் கரிமங்களை காற்றில் அதிகப்படுத்துவதன் மூலமாகவும் இங்கே மிகப்பெரிய பேரழிவுகளும் உலக வெப்பமயமாதல் அதிகரிச்சுட்டே இருக்கு. அப்போ தொடர்ந்து பனிப்பாறைகள் உருகிக்கிட்டே இருக்கு. பல கோடிக்கணக்கான வருஷங்கள் பெரும் கொரோனாவை விட மிக மோசமான சூழலில் உள்ள அந்த நுண்கிருமிகள், இன்னும் மருந்தே கண்டுபிடிக்க முடியாத நுண்கிருமிகள்லாம் அந்த பனிக்கட்டியில் உள்ள பனிப்பாறைகளுக்குள்ள இருக்கு. இப்போ அந்த பனிப்பாறைகள்லாம் உருக தொடங்கியிருக்கு. இதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அந்த கடலோர பகுதிகள், கடலோர மாநிலங்கள், மாவட்டங்கள், நாடுகள் எல்லாம் என்ன செய்யும்? கடல் மட்டம் தண்ணீர் உயர ஆரம்பிக்கும். அப்போ தண்ணீரோட நீர் மட்டம் உயர ஆரம்பிக்க ஆரம்பிக்க என்ன ஆகும்? அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பூமியோட அந்த ஓரங்களில் இருக்கிற பகுதியெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வரும். இது ஒரு மிகப்பெரிய பேரழிவு. அப்போ அந்த கடலோர ஆர்டிக் பிரதேசங்களில் இருக்கிற உயிரினங்கள், பெண் குயின் அல்லது பனிக்கரடி, இவர்களோட நிலைமையெல்லாம் என்னன்னு யோசிச்சு பாருங்க. அவங்களாம் எங்கே போவாங்க? பனிக்கட்டிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க, கட்டி மேலேயே அந்த பனிப்பாறைகளிலே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் உருகிட்டாங்க, அப்போ காணாமல் போயிடுச்சு, அவங்க வாழ்விடங்கள் இல்லை. அப்புறம் அவங்க எங்கே போவாங்க?
அப்போ இன்றைக்கு பனிப்பாறைகள் உருகினதால அங்கே இருக்கிற பெண் குயின்களோட பறவைகளோட அந்த அந்த உயிரினங்களோட வாழ்வியல் கேள்விக்குறியாயிடுச்சு. இதே போல் நம்ம ஊருக்கும் ஒரு பிரச்சனை வரும். என்ன பிரச்சனை? இங்கே வெள்ளம் வர்றது லேட் ஆகும். புரியுதா சார்? இங்கேயே கந்தக பூமி வெயில் அடித்து கொளுத்திக்கிட்டு இருக்கு, இங்கே எப்படி சார் வெள்ளம் வரும்? இதே போல் பேரிடர்கள் வரும். அப்போ பூமி இயற்கை தன்னை சமநிலை செய்து கொள்ள அது ஒரு பெரிய ஒரு புதிய ஒரு ரூட்டை எடுக்கும். அது பூமி பிளக்கிறதா இருக்கட்டும், பூமி பிளவுகளாக இருக்கட்டும், அல்லது எரிமலைகள் வெடிக்கிறதா இருக்கட்டும், கொள்ளை நோய்கள்னு சொல்லக்கூடிய கொரோனா போன்ற பெரும் நோய்களாக இருக்கட்டும், இதெல்லாம் வரத்துக்கு காரணமாக இருக்கிறது யாருன்னா மனித செயல்பாடுகள். இந்த மனித செயல்பாடுகள்ல ஒரு மிகப்பெரிய பேரழிவுகள் தொடர்ந்து உருவாகிட்டே இருக்கும். அப்போ நம்ம இந்த யுத்தங்களுக்கெல்லாம் தயாராக வேண்டும். அதனால் என்ன சொல்ல வரோம், நீங்கள் டாக்டர் ஆகுங்க, கலெக்டர் ஆகுங்க, வக்கீல் ஆகுங்க, அரசியல்வாதி ஆகுங்க, யாராக வேணாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடித்த மாதிரி யாராக வேணாலும் நீங்கள் மாறுங்க, தப்பு இல்லை. ஆனால் இயற்கையை நேசிக்கக்கூடிய சக மனிதராக, இயற்கையை கண்காணித்து இயற்கையை சேதப்படுத்தாத ஒரு மனிதனான இருக்கிற ஒரு மனநிலை நமக்கு வர வேண்டும். எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும் கொரோனா பீரியடில் நம்ம தேடினது ஆக்சிஜன் சிலிண்டர் தான். ஹாஸ்பிட்டலில் இருந்த ஒருத்தனும் தேடினது ஆக்சிஜன் சிலிண்டர். பல கோடிக்கு விற்றாங்க ஆக்சிஜன் சிலிண்டர். எவ்வளவு பணம் இருந்தாலும் நம்மை நாம் காப்பாற்றிக்க முடியாது. நாம் சூழலை சரி செய்யாவிட்டால் நம்மளோட வாழ்வு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிடும். அப்போ இந்த சூழலெல்லாம் சரி செய்யணும்னா என்ன செய்யணும்? நாம் இந்த சுற்றுச்சூழல் சார்ந்த அறிவை பெற வேண்டும். ஏன் பூச்சிகளும் பறவைகளும் இந்த பூமியில் முக்கியம், அவற்றோட பங்கு என்ன, அவர்கள் இந்த பூமியில் என்ன செய்கிறார்கள், ஏன் அந்த நுண்ணுயிரிகளையும் பூச்சிகளையும் பறவைகளையும் நாம் நேசிக்க வேண்டும், இந்த மாண்பு நம் முன்னோர்கள்ட்ட இருந்ததா, எப்படி இருந்தது, நம்ம கிட்ட ஏன் இல்லை, பணத்தேடலை நோக்கிய வாழ்வு நமக்கு எப்படி வந்தது, இப்படியா இருந்த உள்ளார்ந்த சிந்தனைகளை நாம பெற வேண்டும். இப்போ நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் இருந்தாங்க, சூழலை சிதைக்காத ஒரு வாழ்வியலை அவங்க வச்சிருந்தாங்க, அப்படிதானே? எந்த ஒரு வேலையை செய்தாலும், எந்த ஒரு விவசாயம் செய்தாலும், அல்லது எந்த ஒரு கட்டுமானம் செய்தாலும், இப்போ உதாரணமாக இந்த பில்டிங்கே வச்சுப்போம், இங்கே ஒரு இயற்கையை, இங்கே இருக்கிற மரங்களை சேதப்படுத்தி தான் ஒரு ஸ்ட்ரக்சர் வருது. அப்போ சூழலை சிதைக்காத வண்ணம் ஒரு வாழ்வியலை நம் முன்னோர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள் தமிழர்கள். இந்த மாண்பு நம்மகிட்ட இருந்திருக்கு. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொன்னார் வள்ளலார், அப்படிதானே? இன்னைக்கு என்ன செய்யறாங்க? இயற்கையெல்லாம் அழிச்சுவிட்டு புல் முளைத்த இடங்கள் எல்லாம் வெள்ளை கல் முளைத்து விட்டது, அதற்கும் வள்ளலார் நகர் என்றே பெயர் வைக்கிறான், அப்படிதானே? எல்லா இடத்துலையும் ஃபிளாட் போடுறான். இன்னைக்கு வயல்வெளிகளை கூட ஃபிளாட் போடுறான். காரணம் என்ன? விவசாயத்துல லாபம் இல்லை சார் அப்படிங்கிறது. நம்ம காலையில ஒருத்தரை பார்த்தோம்ல, நம்மாழ்வார். விவசாயம் என்பது அது வியாபாரம் அல்ல, அது ஒரு வாழ்வியல், அது ஒரு வாழ்க்கை முறை.
அது ஒரு வாழ்க்கை முறை. விவசாயம் என்பதே this is not a business. அது ஒரு பிஸ்னஸ் இல்லை, அது ஒரு லைஃப் ஸ்டைல். அந்த சஸ்டைனபிள் என்விரான்மெண்ட், நிலைத்த நீடித்த வளர்ச்சிக்கான ஒரு தொழில் தான் விவசாயம். ஆனால் இப்போ இதை போட்டால் இவ்வளோ விலையா, இதை போட்டால் இவ்வளோ காசு எடுக்கணும் ஒரு பிஸ்னஸ் மாதிரி வந்துருச்சு இன்னைக்கு விவசாயம். இந்த விவசாய சிந்தனையை விதைச்சது யாரு? கார்ப்பரேட் நிதி நிறுவனங்கள். இப்போ இவர்களால் என்ன ஏற்படுது? சூழல் மாசுபாடு ஏற்படுது. இந்த சூழல் மாசுபாட்டின் காரணமாக என்ன ஏற்படுது? அவர்களே நோய்களை உருவாக்குவார்கள், அவர்களே மருந்தையும் உருவாக்குவார்கள். நாமெல்லாம் சோதனை எலிகள் போல நம்ம பயன்படுத்திட்டு மறுபடியும் என்ன செய்வாங்க? நாம் தொடர்ந்து கடன்காரனாயிட்டே இருப்போம். அவங்க என்ன செய்வாங்க? தொடர்ந்து அவங்க பெரு வணிக நிறுவனங்கள் திரும்ப திரும்ப அவன் பணக்காரனாயிட்டே இருப்பான். இந்த சூழலியல் சார்ந்த அறிவை பெற வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஒரு சின்ன கூடுகை. அப்போ இவ்வளோ விஷயங்களை நாம் சுற்றுச்சூழல் சார்ந்த விஷயங்களை, பள்ளிகளில் நம்ம சொல்ல முடியாத விஷயங்களை பள்ளிகளை தாண்டி நம்ம பயணிக்கணும், தெரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் முன்னோர்கள்ட்ட, உங்கள் வீடுகளில், உங்கள் பெற்றோர்கள்ட்ட, தாத்தா பாட்டிகள்கிட்ட எப்படி ஒரு வீடு இருந்தாங்க, எப்படி ஒரு மரபு கட்டுமானம் இருந்தது, அவங்க எப்படி மாடி வீடுலாம் பில்டிங்லாம் இல்லாமல் எப்படி ஒரு கூரை வீடுல வாழ்ந்தாங்க, எப்படி ஆரோக்கியமாக இருந்தாங்கங்கிற இந்த மரபு சித்தாந்தத்தை, மரபு வாழ்வியலை, மரபு அறிவியலை, தமிழ் முன்னோரோட வாழ்வியலை நீங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அதன்படி நம் வாழ்க்கையை வாழ முற்பட்டால் இந்த சூழலியல் சார்ந்த பிரச்சனைகளை நாம் வந்து என்ன செய்யலாம், கொஞ்சம் குறைக்கலாம். ஏன்னா சிதைந்து கிடத்த பூமியை, பாழ்பட்டு கிடக்கக்கூடிய இந்த நிலத்தை நாமெல்லாம் சேர்ந்து அவ்வளோ சீக்கிரம் சரி செஞ்சிட முடியாது. ஏன்னா நமக்கு முன்னாடி இருந்தவர்கள் மனித தலையீடுகளால் கடந்த 200 வருடங்களில் மிகப்பெரிய பேரழிவுகளை, காடுகளை, வனங்கள்லாம் அழித்து வளர்ச்சிங்கிற பேரில் நிறைய தவறுகள் செஞ்சிட்டோம். இதுக்கெல்லாம் பிராயசித்தமாக தான் ஒரு புண்ணியமாக நாம் இதை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அதுக்கு தான் இந்த கூடுகை இளம் பசுமை ஆர்வலர் சிறப்பு பயிற்சி முகாமில் இங்கே இருக்கிற இந்த மாவட்டம் முழுக்க இருக்கிற அரசு பள்ளி மாணவர்களுக்கோ அல்லது பிரைவேட் பள்ளி மாணவர்களுக்கோ இந்த சூழலியல் சார்ந்த சிந்தனையை விதைப்பதற்காக தான் இந்த ஒரு சின்னதாக நம்ம இந்த இடத்துல கூடியிருக்கோம். தொடர்ந்து உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். நம்ம ஒரு விவாதமாக அதை ஒரு கான்வர்சேஷன், ஒரு உரையாடலாக நம்ம கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.